வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 20 சென்ட் உள்ள சைட் பூமிங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா சாலப்புதூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 25 கிலோமீட்டர் வரணுங்க. இங்கேருந்து உடுமலைப்பேட்டை பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டருங்க. பல்லடத்துக்கு உடுமலைப்பேட்டைக்கு சென்டராக வந்துருங்க லேண்டு. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 140 அடி ரோடு பேஸ் வருங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு பனியன் கம்பெனி, அதுபோக பார்த்தீங்கன்னா மண்டபம், ஒரு லே அவுட்டுங்க. பக்கத்து பூரா வீடு இருக்குங்க. ஊரை ஒட்டியே இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு சைடு வந்து பென்சிங் வந்துருங்க. ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து பென்சிங் இல்லாமல் இருக்குங்க. பூமி வந்து ஒரே மட்டமாக இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பக்கத்தில் மண்ணை காட்டுற பாருங்கள் எப்படி இருக்குங்க. நல்லா தண்ணியும் ஆகுங்க. நம்ம வாங்கி லே அவுட் போடுறதுக்கு அருமையான பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா வந்து சாலப்புதூருங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடு ஆயிடுச்சுங்க. இங்கே பக்கத்துலேயே ஒரு கம்பெனி ஒன்று இருக்குதுங்க. வாங்கி லே அவுட் போடுற அப்படின்னா சென்ட் 5 ரூபாய்க்கு உறுதியாக விற்கிங்க. அந்த வீடுகளை தெரியுது பார்த்தீங்களா, அதான் ஊர். ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 140 அடி வருதுங்க.
இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 2.10 சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. சொல்கிற விலை 2.10ங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. இதுதான் மெயின் ரோடுங்க. வண்டிக்கெல்லாம் போயிட்டுருக்குல்லங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுங்க இது. இதான் ஊருங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.